அம்மா என் அம்மா நீதானம்மா, பிள்ளை உன் பிள்ளை நான் தானம்மா. அம்மா என் அம்மா நீதானம்மா, பிள்ளை உன் பிள்ளை நான் தானம்மா. ஆரோக்கியம் தருகின்ற தாய் நீயம்மா, அடைக்கலம் தருகின்ற தாய் நீயம்மா. ஆரோக்கியம் தருகின்ற தாய் நீயம்மா, அடைக்கலம் தருகின்ற தாய் நீயம்மா. அம்மா என் அம்மா நீதானம்மா, பிள்ளை உன் பிள்ளை நான் தானம்மா. அம்மா என் அம்மா நீதானம்மா, பிள்ளை உன் பிள்ளை நான் தானம்மா. அருளின் ஒளியை தந்தீரே, ஆசையாய் அன்பை பொழிந்தீரே. இதயத்தில் என்னை நினைத்தீரே, இதயம் மகிழ வாழ்ந்திடுவேன். அம்மா என்று அழைக்கும்போது மகனே என்று ஓடி வந்து கலங்கிய என்னை கரம் பிடித்தாய். அம்மா என்று அழைக்கும்போது மகனே என்று ஓடி வந்து கலங்கிய என்னை கரம் பிடித்தாய். அம்மா என் அம்மா நீதானம்மா, பிள்ளை உன் பிள்ளை நான் தானம்மா. அம்மா என் அம்மா நீதானம்மா, பிள்ளை உன் பிள்ளை நான் தானம்மா. உறவில் நாளும் வளர்ந்திடவே ஊக்கம் என்னில் தந்தீரே. உந்தன் உள்ளம் நினைப்பது போல் உலகில் நானும் வாழ்ந்திடுவேன். அம்மா என்று அழைக்கும்போது மகளே என்று ஓடி வந்து கலங்கிய என்னை கரம் பிடித்தாய். அம்மா என்று அழைக்கும்போது மகளே என்று ஓடி வந்து கலங்கிய என்னை கரம் பிடித்தாய். அம்மா என் அம்மா நீதானம்மா, பிள்ளை உன் பிள்ளை நான் தானம்மா. அம்மா என் அம்மா நீதானம்மா, பிள்ளை உன் பிள்ளை நான் தானம்மா. ஆரோக்கியம் தருகின்ற தாய் நீயம்மா, அடைக்கலம் தருகின்ற தாய் நீயம்மா. ஆரோக்கியம் தருகின்ற தாய் நீயம்மா, அடைக்கலம் தருகின்ற தாய் நீயம்மா. அம்மா என் அம்மா நீதானம்மா, பிள்ளை உன் பிள்ளை நான் தானம்மா. பிள்ளை உன் பிள்ளை நான் தானம்மா, பிள்ளை உன் பிள்ளை நான் தானம்மா.